சமயபுரம் டோல்கேட் அருகே உள்ள தாளக்குடி திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ பெரிய அன்ன சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் நாளை நடைபெறுவதை ஒட்டி கொள்ளிடம் ஆற்றிலிருந்து புனித நீர் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. பெரும்பாலான பக்தர்கள் ஊர்வலமாக புனித நீரை எடுத்து சென்றனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் டோல்கேட் அருகே தாளக்குடி திருவள்ளுவர் நகரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பாலசுப்பிரமணியன் சுவாமி, பெரியண்ண சுவாமி பரிவார சகித தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருக்குட பெரும் நன்னீராட்டு சாந்தி விழா ஆனி மாதம் இரண்டாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதற்காக காவிரியின் தென்கரை கொள்ளிடம் ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு நம்பர் ஒன் டோல்கேட் தாளக்குடி வழியாக மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து தாளக்குடி திருவள்ளுவர் நகரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி, பெரியண்ண சுவாமி கோவிலுக்கு புனித நீரை எடுத்து வந்தனர். இந்த நிகழ்ச்சியில் கீரமங்கலம், தாளக்குடி திருவள்ளுவர் நகர் பெருந்திரளானோர் கலந்து கொண்டு தீர்த்த படம் முளைப்பாரி எடுத்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை மங்கள வாத்தியம், புண்ணிய வகானம், ரஷபந்தனம், அக்ன காரியத்துடன் மகா பூர்ணகதியுடன் முதல் கால பூஜை முடிவுறும். இதனைத் தொடர்ந்து பதினாறாம் தேதி நாளை காலை இரண்டாம் கால பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து காவிரி தென்கரையில் உள்ள கொள்ளிடம் ஆற்றிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை எடுத்து கழகம் புறப்பட்டு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் விமானத்திற்கும் அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்திற்கும் புனித நீரானது ஊற்றப்படும். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, பெரியண்ண சுவாமி திருக்கோவில் திருப்பணி குழுவினர் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.